ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. இன்று அனுமன் ஜெயந்தி என்பதால் நாடு முழுவதும் உள்ள அனுமன் ஆலயங்களில் அனுமன் ஜெயந்தி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 108 திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்ம திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பிரம்ம தீர்த்தம் என்னும் தக்கான் குளக்கரையில் அமைந்துள்ள 32 அடி உயர அனுமன் சிலைக்கு சிறப்பு பூஜை செய்து துளசி மாலை, வடமாலை, மலர் மாலை, வெற்றிலை மாலை அணிவித்து அலங்காரம் செய்து மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் இப்பகுதியை சுற்றியுள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு பிரம்ம தீர்த்த குளத்தில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். அனுமன் ஜெயந்தி என்பதால் ராமர் அனுமன் பக்தர்கள், தன்னார்வலர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.